திருவருகைக்காலம் இரண்டாம் ஞாயிறு நற்செய்தி வாசகம். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அக்காலத்தில் திருமுழுக்கு யோவான் யூதாவின் பாலை நிலத்திற்கு வந்து, மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்று பறைசாற்றி வந்தார். இவரை குறித்தே பாலை நிலத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது, ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள் என்று இறைவாக்கினர் எசாயா உரைத்துள்ளார். இந்த யோவான் ஒட்டக முடியிலான ஆடையை அணிந்திருந்தார். தோல் கச்சையை இடையில் கட்டியிருந்தார். வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் உண்டு வந்தார். எருசலேமிலும் யூதா முழுவதிலும் யோர்தான் ஆற்றை அடுத்துள்ள பகுதிகள் அனைத்திலும் இருந்தவர்கள் அவரிடம் சென்றார்கள். அவர்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் ஆற்றில் அவரிடம் திருமுழுக்கு பெற்று வந்தார்கள். பரிசேயர் சதுசேயர் பலர் தம்மிடம் திருமுழுக்கு பெற வருவதைக் கண்டு அவர் அவர்களை நோக்கி, விரியன் பாம்பு குட்டிகளே, வரப்போகும் சினத்திலிருந்து தப்பிக்க இயலும் என உங்களிடம் சொன்னவர் யார்? நீங்கள் மனம் மாறியவர் என்பதை அதற்கேற்ற செயல்களால் காட்டுங்கள். ஆபிரகாம் எங்களுக்கு தந்தை என்பதை உங்களிடத்தில் சொல்லி பெருமை கொள்ள வேண்டாம். இக்கற்களில் இருந்தும் ஆபிரகாமின் பிள்ளைகளை தோன்ற செய்ய கடவுள் வல்லவர் என உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே மரங்களின் வேரருகே கோடாரி வைத்தாயிற்று. நற்கனி தராத மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு தீயில் போடப்படும். நீங்கள் மனம் மாறுவதற்காக நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன். எனக்கு பின் ஒருவர் வருகிறார். அவர் என்னை விட வலிமை மிக்கவர். அவருடைய மிதியடிகளை தூக்கி செல்லக்கூட எனக்கு தகுதி இல்லை. அவர் தூயாவி எனும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். அவர் சுலகை தம் கையில் கொண்டு கோதுமையையும் பதரையும் பிரித்தெடுப்பார். தம் கோதுமை களஞ்சியத்தில் சேர்ப்பார். ஆனால் பதரை அணையா நெருப்பிலிட்டு சுட்டெரிப்பார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுவில் பிரியமான அன்பு சகோதரமே, திருவருகை காலத்தின் இரண்டாம் ஞாயிறில் நாம் காலடித்து வைக்கின்றோம். அமைதியின் வாரத்தில் என்ற ஒரு பயணத்தை நாம் தொடங்க இருக்கின்றோம். ஒரு முறை ஒரு ராஜா அமைதியின் சரியான படம் வரைய ஒரு போட்டியை அறிவிக்கின்றார். பல கலைஞர்கள் அமைதியான கடல், அழகான மாலை சூரியன், மென்மையான புல்வெளிகள் என்று பல அமைதியான காட்சிகளை அனுப்பினார்கள். ஆனால் இரண்டு படங்கள் மட்டும் ராஜாவுடைய கவனத்தை ஈர்த்தது. முதல் படம் அழகிய பள்ளத்தாக்கு, நீலவானில் அமைதியாக மேயும் ஆடுகள், வெளிப்படையான ஒரு அமைதி. ஆனால் இரண்டாவது படமானது கருப்பாக இருக்கின்ற ஒரு மேகங்கள், மின்னல் பிளக்கின்ற ஒரு புயல், பாறை மீது கொந்தளிக்கின்ற அந்த ஒரு அருவி, அந்த கொந்தளிப்புடைய மத்தியில் அந்த அருவிற்கு பின்னே ஒரு சிறிய பள்ளத்தில் தன் குஞ்சுகளை தனது சிறகின் மீது பாதுகாத்து அமைதியாக உறங்கியிருக்கின்ற ஒரு தாய் பறவை.
இந்த ஒரு படத்தை ராஜா தேர்வு செய்கின்றார். அனைவருக்கும் இது ஒரு ஆச்சரியம். ஏன் இந்த ஒரு சிக்கல் நிறைந்த ஒரு படத்தை அமைதியின் படம் என்று அவர் தேர்ந்தெடுக்கிறதான காரணத்தை கண்டறிய ஆவலோடு இருக்கிறார்கள். அதற்கு அந்த ராஜா குறிப்பிடுகிறார், அமைதி என்பது வெறும் புயல் இல்லாத ஒரு சூழ்நிலை அல்ல. புயலின் மத்தியிலும் பாதுகாப்பு, நம்பிக்கை, ஆசை காணுகின்ற உள்ளத்தின் நிறைவு, இவைகள் அனைத்தும் நிறைந்ததுதான் அமைதி. ஆக இந்த அமைதியினுடைய ஞாயிறில் நாம் கடந்து வந்திருக்கின்றோம். இறைவன் அந்த அமைதி நமக்கு முழுமையாக அளிப்பாராக. இன்றைய வாசகங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, குறிப்பாக நற்செய்தி வாசகத்தை பார்க்கின்ற பொழுது, அமைதியின் அரசரை பற்றிய முன்னறிவிப்பினை திருமுழுக்கு யோவான் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் குறிப்பிடுகின்றார். எசாயா இறைவாக்கினர் உரைத்ததை போன்ற ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து தளிர் ஒன்று துளிர்விடும். அந்த தளிர்தான் ஆண்டவருடைய அமைதி, இந்த உலகத்துடைய அமைதி என்பதை இறைவாக்கினர் எசாயா இறைவாக்கினர் தன்னுடைய புத்தகத்தில் குறிப்பிடுகின்றார். அந்த அமைதியின் அரசரை பற்றிய முன்னறிவிப்பினை திருமுழுக்கு யோவான் தன்னுடைய குரலின் வழியாக ஆண்டவருக்காக வழியை ஆயத்தப்படுத்துங்கள், மனம் திரும்புங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்ற ஒரு பாலைவன குரலாக இன்று நம்முடைய காதுகளிலும் உள்ளங்களிலும் ஒலிக்க இருக்கின்றார். இவ்வளவு பெரிய கடுமையான ஒரு இறைவாக்கினை பரிசேயருக்கு எதிராக உங்களுடைய மரங்களின் வேருக்கடியே கோடரியானது வைத்தாயிற்று, விரியன் பாம்பு குட்டிகளே, வரப்போகும் சினத்திலிருந்து தப்பிக்க இயலும் என உங்களிடம் சொன்னவர் யார் என்று அந்த பரிசேயர்களை மிகுந்த சத்தமான குரலில் சாடுகின்றார். அவர்களை மனமாற்றத்திற்காக, அவர்களை தயார் செய்வதற்காக இவ்வளவு பெரிய கடுமையான வார்த்தைகளை அவர் குறிப்பிடுகின்றார். இருந்த போதிலும் அந்த சாடுகின்ற நேரத்திலும் அமைதியின் அரசரை பற்றிய அறிவிப்பினை அறிவித்து, அந்த அமைதியின் அரசர் வருவதை எதிர்கொள்ள நான் தகுதியற்றவன் என்று தன்னையே அவர் தாழ்த்துகின்றார். தாட்சி குணத்துடன் இறைமகன் இயேசுவை பற்றிய முன்னறிவிப்பினை அவர் உரைக்கின்றார். அந்த ஆண்டவருடைய அமைதியை நாம் பெற வேண்டும் என்றால் இன்றைய நற்செய்தி வாசகத்தினுடைய முதலில் குறிப்பிடுவது ஒன்று, மனம் மாற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள மனமாற்றத்தை நாம் தேடி கண்டுபிடிக்க வேண்டும். தேடுங்கள், உங்களுக்கு கண்டடைவீர்கள் என்று கூறிய ஆண்டவருடைய வார்த்தையானது இன்று நாம் அமைதி தேடுகின்ற இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, நம்மை சுற்றி இருக்கின்ற உலகத்தையும் நமக்கு ஏற்படுகின்ற சூழ்நிலைகளையும் போராட்டங்களையும் பார்க்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையானது அமைதி இல்லாத ஒரு வாழ்க்கையை அமைதியை தொலைத்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய உள்ளத்திலும் சரி, இல்லத்திலும் சரி, வெளியிலும் சரி, சமூகத்திலும் சரி, நாட்டிலும் சரி, ஏன் உலகத்திலும் சரி, அமைதி என்ற ஒரு வாழ்க்கையானது மிகவும் கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. தொடர்கின்ற நிலநடுக்கங்கள், தொடர்கின்ற நாடுகளுக்கிடையான போர்கள், நாடுகளுக்கிடையான சண்டைகள், குடும்பத்தில் உள்ள சண்டைகள், சமூகத்தில் இருக்கின்ற சண்டைகள், பலவிதமான பிரச்சனைகளை நாம் சந்திக்கின்ற பொழுது இந்த அமைதி இல்லாத ஒரு வாழ்க்கையில் நாம் இருக்கின்றோம். ஆக இந்த திருவருகை காலத்தினுடைய இரண்டாவது வாரத்தினுடைய இரண்டாவது மெழுகுத்திரியை, அமைதியின் மெழுகுத்திரியை ஏற்றிய அந்த ஒரு திருவருக்காலியுடைய வளையத்தினுடைய மதிப்பு ஆனது நாம் இன்று ஏற்று வாழ வேண்டும். அமைதியின் வேந்தனை நாம் எதிர்கொள்ளப் போகிறோம் என்றால் அமைதி நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அதற்கு ஒரு சில வழிமுறைகளை இந்த வாரங்கள் நாம் கடைபிடிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பேதுரு அழகாக தன்னுடைய புத்தகத்தில் 1 பேதுரு 5:7 உங்கள் கவலைகளை அவர் மீது போட்டுவிடுங்கள், அவர் உங்களை நினைத்து கொண்டிருக்கிறார் என்ற வசனத்தின்படி நாம் நம்முடைய ஒவ்வொரு நாளுக்கும் இறுதியிலும் அல்லது பிரச்சனைக்கு மத்தியிலும் ஆண்டவரை, அமைதியின் வேந்தனை என் இதயத்தை அமைதிப்படுத்தும் என்ற ஒரு ஜெபத்தை நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய உள்ளங்களை கலக்க வைக்கின்ற எண்ணங்களை ஆண்டவரிடத்தில் நாம் சமர்ப்பிக்க வேண்டும். தினமும் நமது அமைதியை பறிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை நாம் தேர்ந்தெடுத்து அவற்றையும் ஆண்டவரிடத்தில் அளிக்க வேண்டும். அதை ஆண்டவர் ஆசீர்வதித்து சரிப்படுத்தி நமக்கு அமைதியை வழங்குவார். நம்முடைய வீடுகளில் நாம் அமைதியை வளர்க்க என்ற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அமைதியை ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர் என்று குறிப்பிடுகின்றார். இன்று நம்முடைய குடும்பங்களில், நம்முடைய சமூகத்தில் யாரிடத்தில் நாம் அதிக அளவில் வெறுப்பை சம்பாதித்திருக்கின்றோமோ, யாரிடத்தில் அதிக அளவில் நாம் துன்பத்தை விளைவித்திருக்கின்றோமோ, யாருடைய மனதை நாம் புண்படுத்தியிருக்கின்றோமோ, நாம் அவர்களை மன்னித்து அவரிடத்தில் முதலில் பேசுகின்ற நபராக இருக்க வேண்டும். தவறு அவர்களே செய்தாலும் ஆண்டவரை நினைத்து கொண்டு அவர்களை மன்னிக்கின்ற ஒரு பக்குவத்தை முதலில் நாம் நாட வேண்டும். நம்முடைய வார்த்தைகளில் கடுமையை குறைத்துவிட்டு சாந்தத்தை நாம், மென்மையான வார்த்தைகளை, அன்பான வார்த்தைகளை நாம் பயன்படுத்த வேண்டும். நம்முடைய குடும்பங்களுடன் ஒன்றாக இணைந்து ஜெபிக்க வேண்டும். ஒரு மென்மையான வார்த்தைகள், ஒரு அழகான ஒரு சிரிப்பு, ஒரு சிறிய உதவிகளை புரிவதன் மூலமாக இந்த அமைதியானது நம்முடைய குடும்பங்களில், நம்முடைய சகோதர வட்டத்திலும் நம்மால் பரப்ப முடியும், பகிர்ந்து கொள்ள முடியும். உங்களால் முடிந்தவரை எல்லோரிடமும் அமைதியாக வாழுங்கள் என்று பவுலடியார் ரோமியருக்கு எழுதிய திருவசகத்தில் குறிப்பிடுகின்றார். இதற்கு அர்த்தம் என்னவென்றால், நம்முடைய மனதில் இருக்கின்ற கோபத்தை அனைத்தும் குறைத்துவிட்டு, புண்படுத்துகின்ற அந்த இதயங்களை நாம் சாந்தப்படுத்திவிட்டு, நம்மால் முடிந்தவரை அமைதியில் வாழ பழகிக்கொள்ள வேண்டும். சில வேளைகளில் இந்த அமைதியை நாம் எவ்வாறு முயற்சி செய்யலாம் என்றால், நான் சரி என்ற ஒரு பிடிவாதத்தை நாம் விடுவிக்க வேண்டும். நம்மை சுற்றி பலவிதமான பிரச்சனைகள் இருக்கிறது. பல நபர்கள் துன்புறுகிறார்கள். ஏராளமான நபர்கள் தனிமையில் வாழ்கிறார்கள். நோயினால் அவதிப்படுகிறார்கள். வறுமையினால் கவலைப்படுகிறார்கள். மனசோர்வடைந்து ஆண்டவர் விட்டு விலகி செல்கிறார்கள். இவர்கள் அனைவரையும் நாம் இன்று மீண்டும் ஆண்டவரிடத்தை கொண்டு வருகின்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தினாலே நாமும் ஒரு அமைதியின் கருவிகளாக மாற முடியும். நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்ற பகைமையை விரட்டடித்து விட்டு மென்மையான அமைதியை நாம் கொண்டு வர வேண்டும் என்றால் நாம் பிறரோடு மீண்டும் உறவில் வாழ வேண்டும். நம்முடைய உறவுகளை புதுப்பிக்க வேண்டும். இறைவனிடத்தில் நம்மிடத்தில் இருக்கின்ற உறவை புதுப்பிக்க வேண்டும். அவருடைய அமைதியை நாம் பெற வேண்டும். அந்த அமைதியை பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் செய்கையில் இந்த திருவருகை காலத்து இரண்டாவது வாரத்தினுடைய அமைதியானது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு கொடையாக, பரிசாக இறைவன் நமக்கு அளிக்கின்றார். ஆகவே இதற்காக நாம் முற்பட வேண்டும். எசாயா இறைவாக்கினர் முன்னறிவித்த அந்த அமைதியின் வேந்தர் திருமுழுக்கு யோவான் இன்று முன்னறிவித்த அந்த ஆண்டுடைய வழிகளை நாம் ஆயத்தப்படுத்தி கிறிஸ்து வருவதை நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்றால், புயலை அடக்கின்ற ஆண்டவர் நம்முடைய இதயத்தில் இருக்கின்ற கலக்கங்களை குணப்படுத்தி நமக்கு அமைதியை அளிப்பார். இந்த உலகத்தை ஒன்றிணைக்கின்ற அமைதியானது இறைவனால் அளிக்க முடியுமாகவே அவர் நம்மை நோக்கி வருகின்ற பொழுது தாழ்மையினால் நிரம்பிய இதயத்தை நாம் கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசுனுடைய கிருபையினால், வல்லமையினால் நாம் ஆட்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். ஆகவே இவைகள் நாம் செய்கின்ற பொழுது இன்று நம்முடைய மனதிலும் நம்முடைய இல்லங்களிலும் இறைவன் தன்னுடைய அமைதியால் நம்மை நிரப்பி நாமும் அமைதியின் கருவிகளாக பிறரை அன்பு செய்ய தொடர்ந்து இறைவனுடைய ஆசீர்வாதத்தை வேண்டும். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பே உருவான அமைதியின் வேந்தரே எம் இறைவா, இதோ இந்த நாளிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். திருவருகை காலத்தினுடைய இரண்டாவது வாரத்தினுடைய இந்த அமைதியை எங்கள் அனைவருக்கும் பரிசாக கொடையாக அளித்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அமைதியின் இளவரசரே, உம்மை நாங்கள் பணிவுடன் வேண்டி இந்த நாள் முழுவதும் எங்களை ஆசீர்வதிக்கும்படியாகும். இதோ எங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பலவிதமான புயல்களுடைய மத்தியிலும் கூட எங்களை தாங்குகின்ற பாதுகாக்கும் ஆசீர்வாதத்தை எங்களுக்கு இதை நிறைவாக அளித்தருளும் ஆண்டவரே. நாங்கள் உமது வருகைக்காக ஆவலோடு எதிர்பார்த்திருக்கும் இந்த ஒரு வேளையில் எங்களுடைய இதயத்தை ஆயப்படுத்துகின்ற ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு அளித்து பாவங்களிலிருந்து விடுதலை பெறவும் மனம் திறந்து எங்களுடைய வாழ்க்கையில் பகைமையை போக்கி சாந்த குணத்தை வைத்து எங்களுடைய வார்த்தையில் மென்மையையும் எங்கள் செயல்களில் அன்பையும் நாங்கள் கண்டுணர்ந்திட எங்களை நிறைவாக ஆசிர்வதித்தருளும். எங்களுடைய சோர்வடைந்த மனங்களில் மகிழ்ச்சியை முளைக்க எங்களுக்கு கிருபையாக வாரும். எங்களுடைய உள்ளத்தில் நீதியினுடைய ஆவியையும் அறிவினுடைய ஆவியையும் புதுப்பித்து எங்கள் வீட்டிலும் சமூகத்திலும் உம்முடைய அமைதியை நிலைக்க செய்தருளும். திருமுழுக்கு யோவான் எவ்வாறு அந்த பரிசேயருக்கு எதிராக எச்சரிக்கையை விடுத்தாரோ அதே போன்று பலவிதமான எச்சரிக்கையை நாங்கள் ஏற்றுக்கொண்டு இன்று எங்களால் முடிந்தவரை அமைதியின் தூதுவர்களாக நாங்கள் மாறுவதற்கு தேவையான எல்லா விதமான ஆற்றலை எங்களுக்கு தாரும். எங்களை பாவங்களிலிருந்து எங்களை மன்னித்தருளும். எங்களிடம் மன்னிப்பு கேட்க வருகின்ற பிள்ளைகளுக்கு நாங்கள் மன்னிப்பு அளிக்கும்படியாகும் சகோதரத்துவத்தில் மீண்டும் நிலைத்து நிற்கவும், எங்களுக்கு எதிராக ஏற்படுகின்ற சண்டைகளை தவிர்த்து அன்பான வார்த்தைகள் நாங்கள் பேசவும் சமாதானத்தை உருவாக்கவும் எங்களை ஆசீர்வதித்தருளும். உடைய வார்த்தையை நாங்கள் எங்கள் வாழ்வில் நிறைவேற்றி பிறருக்கு கருணை நிறைந்த இதயத்தை நாங்கள் கொண்டு அன்பு செய்ய, உதவி செய்ய, தனிமையில் இருப்பவரை நினைவு கூற, பசியால் வாடுபவருக்கு உதவிட, மனமுடைந்தவர்களுக்கு ஆறுதல் தந்திட, எங்களுடைய இது போன்ற ஒரு சில செயல்களின் மூலமாக உமது அன்பை இன்று உலகம் காண எம்மையே ஆசீர்வதித்து தயார்படுத்தியருளும். அமைதியின் கருவியாக எங்களை மாற்றியருளும். இதோ இந்த வேளையில் நாம் ஜெபிக்க இருக்கின்ற ஒவ்வொரு மன்றாட்டுகளையும் இந்த வார நாட்களில் எங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் வைத்திருக்கின்ற திட்டங்களை ஆசீர்வதித்து அனைத்தையும் அன்பின் கிருபையினால் நிறைவேற்றி எங்களுக்கு மகிழ்ச்சியையும் வெற்றியையும் நிறைவாக அளித்தருளும். இன்று நாங்கள் ஜெபிக்கப் போகின்ற ஒவ்வொரு மன்றாட்டுக்கள், விண்ணப்பங்கள், கவலைகள், வருத்தங்கள், திட்டங்கள் அனைத்தையும் உமது பாதத்தில் வைக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை எதிர்பார்க்கின்றோம். எங்களுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் நீங்கள் பிறக்க வேண்டும் என்பதற்காக உமது அமைதியை எங்களுக்கு அளித்து தினமும் உம்மையுடைய மகிமைக்காக நாங்கள் உழைத்திட, உம் மகிமையை நாங்கள் போற்றிட எங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவையான பலத்தை, வலிமையை தந்து ஆசீர்வதித்தருளும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.